அமெரிக்காவின் லூசியானாவில் ஒவ்வொரு நூறு நிமிடங்களுக்கும் கடலோர மண்ணரிப்பால் மைதான அளவு நிலம் தன் வளத்தை இழக்கிறது. ஆனால் நியூ ஆர்லியன்ஸை சேர்ந்த இவர்கள் அந்த நகரத்தின் கொண்டாட்ட மனநிலை இதை மாற்றும் என்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டு கல்லூரி மாணவர்கள் கண்ணாடி மறுசுழற்சி மையத்தை தொடங்கி டன் கணக்கில் மண் போன்ற கண்ணாடி துகள்களை தயார் செய்தனர். அவர்கள் திட்டம் விரிவடைந்து நிஜமான மண்ணுடன் இப்போது அந்த கண்ணாடி மண் துகள்களை கலந்து சதுப்பு நிலங்கள் பயிரிடப்படுகின்றன. இந்த மறுநடவு திட்டத்துக்கு மூன்று லட்சம் பீர் பாட்டில்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதில் கிடைத்த பலன் இதுதான். லூசியானா மாகாணத்துக்கு இந்த செயற்கை மண் தேவைப்பட்டது ஏன்? மிசிசிப்பி நதியின் டெல்டா பரப்பில் இந்த பகுதி மட்டும் வெள்ளத்தால் உருவானது. இதனால் நிலம் நிலையானதாகவும் மூழ்காமலும் இருக்க முடிந்தது. ஆனால் பொருளாதாரத்தை இயக்கும் அணைகள், கால்வாய்கள், தொழிற்சாலைகளால் இயற்கையான படிமங்கள் தடுக்கின்றன. இதன் விளைவாக நிலம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போகிறது. எனவே ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்ட இந்த பகுதிகளை வளமாக்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த பீர் பாட்டில் மணல் ஐடியா. இந்த புதிய யோசனை குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள்.